Sri Balasubramaniar அருளால் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலே சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. காலபுருஷனோட 11ஆம் இடம், காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சனி பகவான் மூலத்திரிகோண வீட்டுல ரொம்ப சிறப்பா அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கும்பராசியை பொறுத்த வகையில எதுக்குமே ஆசைப்படாதவர்கள், அதே நேரத்துல மகிழ்ச்சியை ஆதாரமாக கொண்டவர்கள் நீங்க. அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிற ஒரு குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயமா தான் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில நீங்க உங்கள் அமைப்பு அப்படிங்கிறது எப்போதுமே மற்றவங்களுக்கு வழிகாட்டியாகவும் எதையும் பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஆமா, உங்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னாக்க அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பு, மித்தவங்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்புகள்ல தான் இருப்பீங்க. ஆமா, பேசுற வார்த்தைகள், சொல்லுற செயல்கள்லாம் கருணை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களை பொறுத்த வகையில பிறருக்கு உதவி செய்யறது அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பான ஒரு விஷயமாக இருக்கும். பிறர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டீங்க. நீதி நேர்மையா நடந்துக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு உங்களுக்கு. அடுத்து ஜென்மச்சனி பாதிப்புல இருக்கியே இப்ப நீங்க. ஜென்மச்சனி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. இந்த ஜென்மச்சனி காலகட்டத்துல உங்களை பொறுத்த வகையில சனி பகவான் வேறு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறார். வக்ரகதி அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஜென்மச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. வேலைப்பளு அதிகரிக்கும் உங்களுக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா உடம்பு சார்ந்த விஷயத்திலையும் கவனம் எடுத்துக்க வேண்டியிருக்கு. மனம் நெகட்டிவ் திங்கிங்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப என்னன்னா உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்திற்காக யோகா, தியானம், மெடிடேஷன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீக பயணங்கள், கோவில் தலங்களை அடிக்கடி போயிட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. போயிட்டு வர்றது நல்லது அப்படிங்கிறது தான் விஷயம். அடுத்து பார்த்தோம்னா வேலை தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்கா அப்படின்னா தொழிலதிபதி 4ஆம் இடத்துல குரு பகவான் கூட சேர்ந்திருக்கார். 2 கூடையவரோட சேர்ந்து லாபாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல அமைப்பு தான். அப்ப வேலை, வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல வருமானம் வரக்கூடிய தன்மையில தான் இருக்குது. அப்ப வருமானத்திற்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். பெரிய பணம் சம்பந்தப்பட்ட புது முதலீடுகளை தவிர்த்துக்கங்க. ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல வருமானம் இருக்கு, நல்ல வருமானம் வருதுன்னா அதை தொடர்ச்சியா செய்யுங்க. அதன் மூலமா உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான். வருமானத்தை பொறுத்தளவுல எந்த குறையும் இல்லை. குடும்பத்தை பொறுத்தளவுல எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. ஆமா, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க அடுத்தவங்க பிரச்சனைகளை தேவையில்லாம இந்த காலகட்டத்துல தலையிடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் அவமானங்களை ஏற்படுத்தி தரும். அவமானம் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி தரும். ஓகேங்களா? அதனால கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆக மொத்தத்துல உங்களுக்கு என்னதான் விஷயம் அப்படிங்கிறத டைரக்டா சொல்லிட்டோம் அப்படின்னா என்னன்னா, உடம்புல கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், மனம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் குழப்பம் ஏற்படும், அதுலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். எண்ண ஓட்டத்தை கொஞ்சம் பாசிட்டிவா வச்சுக்கோங்க. ஆமா, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அலைச்சல் திருச்சல் ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னாக்க வேலை உழைப்பு, உழைப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் வேலை உழைப்பு இருக்கும். ஆனால் நல்ல வருமானம் வரும். குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல வருமானம் விஷயம் உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வருமானம், தொழில், வியாபாரம், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. குடும்பத்துல மட்டும்தான் கொஞ்சம் பிறர், மூன்றாம் தரப்பினர் மூன்றாவது ஆளை உள்ள கொண்டாந்து வச்சிடக்கூடாது. வச்சுட்டா குடும்பத்தை கெடுத்துருவாங்க. அதனால குடும்பம் சார்ந்த விஷயத்துல நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களே எந்தேற்பட்ட விஷயமா இருந்தாலும் பேசி ஒரு தீர்வெடுத்து சமசரமா போய்க்கிறது நல்லது. மூன்றாம் தரப்பினர் உள்ளே வர அனுமதிக்க வேண்டாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கூட்டு தொழில்கள் நல்லா இருக்கும். அதே போல அரசாங்க அனுகூலம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆமா, அப்ப என்னன்னா அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசு சார்ந்த துறைகள்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அரசு சார்ந்த விஷயத்துல ஏதேனும் வேலை நடக்கணும். ஆமா, எது சார்ந்த முயற்சி எடுத்திருக்கீங்க வேலை நடக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல இன்னொரு முயற்சி, கூடுதல் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வெற்றியா கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கு. வேலைக்காக வெளிநாடு போகலாம். அடுத்து படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு வெளிநாடு போகலாமா அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தான் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவைப்படுகிறது. உங்களுடைய ராசியில பார்த்தோம் அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படிங்கிற 3 நட்சத்திரம் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில வண்டி வாகனங்களை கொஞ்சம் மாத்திக்கலாம், அல்லது ஏற்கனவே ப்ராப்ளமா இருந்தால் அதை சரி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணம் சேமிப்பு அளவுக்கு பணம் உண்டு. வீட்டோட குடும்ப தேவைகளை சரி செய்வீங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா வருமானங்கள் அதிகரிக்கும். பேச்சில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப மற்றவங்க பேச்சை நம்பி ஏமாந்துடக்கூடாது. ஆமாம், ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆசை வார்த்தைகள் கூறி பேசக்கூடிய ஒரு தன்மைகளாம் உண்டு. ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால எவ்வளவுதான் பேசினாலும் அதில் கொஞ்சம் என்ன கருத்து இருக்கு, என்ன விஷயம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கிட்டு அதற்கேற்றாற் போல ஒரு முடிவெடுக்கணும். ஆமாம், பேச்சு அதனால மற்றவங்க பேச்செல்லாம் ரொம்ப பெருசாக எடுத்து குழப்பிக்க வேண்டாம். அடுத்து குடும்ப உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நட்போடு அன்போடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். அது மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, வருமானம் நல்லா இருக்கும். தடையில்லா வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில குழந்தைகளோட தேவைகளை சரி செய்வீங்க. பெரும் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் திடீர் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போடுறதோ கொடுக்கறதோ இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஜெய சாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்துல எடுத்துட வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. அதனால பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல இடம் பொருள் சார்ந்த விஷயத்துல கமிஷன் பேஸ்ல வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிற ஒருவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜெயசாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜெயசாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட முயற்சிகளும் நம்ம சொல்லி வந்த கோச்சார பலன்களையும் கம்பேரிட்டு அதற்கான முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.